ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகாபரிவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய தமிழ் குரோதி தமிழ் புத்தாண்டு பலன். 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொதுவான பலனை கொடுக்க போறோம். தொடர்ந்து நம்ம குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நிறைய பேர் நிறைய எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி வரப்போகுது, இந்த வருஷத்துல 12 ராசிக்கும் எப்படி யோகமா கொடுக்க போறாரு, இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறோம். பொதுவாக இந்த வருஷம் என்னதுல பிறக்குது, விருச்சக லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. ராசி என்ன ராசி, மிதுன ராசி, மிருகசீரத்துல பிறக்குது. பொதுவா பாருங்க, 8வது ராசியில இந்த வருஷம் பிறக்குதுங்க. காலபுருஷனுக்கு விருச்சக லக்னத்துல எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலக ரீதியில நிறைய விஷயத்த பார்க்கலாம். செவ்வாய் ராஜா வராரு, சனி பகவான் மந்திரியா வராரு. செவ்வாய்னா நெருப்பு கிரகம். அப்ப நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்த உலக ரீதியில பார்க்கலாம். பூகம்பம், போலீஸ், ராணுவம், நிறைய விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட தடைகள், இது எல்லாமே இந்த வருஷத்துல பார்க்கலாம். இதான் இந்த வருஷத்துல பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா குரோதி தமிழ் புத்தாண்டு, குரோதிலே பேர் இருக்கு பாருங்க, அது பேரே ஆக்ரோஷமான பேரு. அப்ப பஞ்சாங்கத்துல என்ன குறிப்பிட்டாங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கும், மழை தேவையான மழை பெய்யாது அப்படின்னு பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்காங்க. அது உலகத்துக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ஒரு பலனை கொடுக்க போறாரு இந்த வருஷத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டுங்கிறது பாருங்க, இந்த பொதுவா தமிழ் புத்தாண்டுங்கிறது எந்த கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க, 4 கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒவ்வொரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த பொது பலனை எடுப்பாங்க. இந்த வருஷம் இப்படி இருக்கும், இதுல நல்லா இருக்கும் இந்த ராசிக்குன்னு சொல்லுவாங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறேன்னா, இந்த 4 ராசி சொன்னேன் பாத்தீங்களா, குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இது போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதம் பலனை நம்ம எடுக்க போறோம். அது இல்லாம இந்த வருஷத்துக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இருக்க போகுது இந்த 12 ராசியும், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, கன்னி ராசி எதுலையுமே களை கட்டக்கூடிய ராசி தான் கன்னி ராசி. எங்க களை கட்டக்கூடிய ராசிங்கிறோம். இந்த ராசியில பிறந்துட்டா எப்போதுமே ஆசை இல்லாத ராசியே கன்னி ராசி கிடையாதுங்க. ஆசை அதிகமா காட்டக்கூடிய ராசியே கன்னி ராசி தாங்க. ஒருத்தரை கவரக்கூடிய ராசி கன்னி ராசிங்க. யார் அதிபதி? இங்க உச்சம் புதன் உச்சங்க. அதான் ஆக்டிவிட்டா இருப்பாங்க, சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ராசி தாங்க களை கட்டக்கூடிய ராசி கன்னி ராசியை சொல்றோம். சோம்பேறியா வாழக்கூடிய நபர்களே கிடையாது கன்னி ராசிக்காரங்க. நல்ல ஒரு ஆக்டிவிட்டா சுறுசுறுப்பா அப்படி இன்பம் குழந்தை மாதிரி இருப்பாங்க கன்னி ராசி. அதான் குழந்தையுடைய உருவம் கன்னிக்கிட்ட இருக்கணும். குழந்தை போல் சுட்டித்தனம் இருக்கும். இவங்க யாரும் நல்லவங்கன்னு தெரியாது, எப்போதும் ஒரே மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதாங்க கன்னி. எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் வெளியில காட்டிக்க மாட்டாங்க கன்னி. ஆனா பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். இவங்க அறிவை வெளியில கொண்டாந்துட்டாங்கன்னா யாருமே இங்க இவங்ககிட்ட யாருமே ஜெயிக்க முடியாது. அறிவாளி, புத்திசாலி, டேலண்டான குணம் இருக்கும் கன்னிக்கிட்ட. இது கடுமையான உழைப்புக்கு உகந்த ராசி இந்த கன்னி ராசியை நான் சொல்லுவேன். உழைப்பாளிக்காக உள்ள ராசி தான் கன்னி ராசி. தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி, ஒரு தைரிய குணம் இருக்கும், கலை இசையை நிறைய ஆர்வம் ரசிக்கக்கூடிய ராசி. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன், குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? பொதுவாக புத்தாண்டுங்கிறது பாத்தீங்கன்னா 3 கிரகத்தை மையமா வச்சுதான் எடுப்பாங்க. அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான். இந்த 3 கிரகத்துடைய வச்சுதான் அவங்களுடைய பார்வை எங்க பாக்குறாங்க, அவங்க என்ன நட்சத்திரத்துல போனா எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பாங்கன்னு சொல்லி இதை மையமா வச்சுதான் எடுப்பாங்க இந்த வருஷ பலன். இது எப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துல ஒவ்வொரு கிரகம் போகும்போது எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போதும் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா ஃபுல்லா உள்ள போய் பார்க்க போறோம். இப்ப குரு இருக்காரா, குருவுடைய பார்வை மட்டும் பார்க்க கூடாது. குரு என்ன நட்சத்திரத்துல போறாரு, உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறா, இதையும் பார்க்கணும். இப்ப சனி பகவான் இருக்கா, சனி பகவான் என்ன நட்சத்திரத்துல போறாரு, என்ன பலனை கொடுக்க போறாரு. ஏன்னா சாரம் பார்க்காத ஜோதிடர் சோரம் பகவான் சொல்லுவாங்க, ஒரு பழமொழியே உண்டு. அப்ப நட்சத்திர சாரத்தை வச்சு நிறைய பலன் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம பாருங்க, நம்ம கன்னிராசி என்பவர்கள் இது எல்லாமே ஒரு பொது பலனை பாருங்க. ஃபுல்லா நிறைய பேர் வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் சரி நம்முடைய சேனல்ல தொடர்ச்சியா கொடுக்குறோம். சுக்கிர பயிற்சி கொடுத்தோம், குரு பயிற்சி கொடுத்தோம், அனைத்து கிரக பயிற்சி மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய சேனலுக்கு. அதுவும் நிறைய கன்னிராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய பேர் ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் இப்ப கொடுக்குறாங்க திருக்கணித முறைப்படி. நான் வாக்கியத்தில் எழுதி வச்சிருக்கேன், எனக்கு திருக்கணிதத்தில் எழுதுனா திருக்கணிதத்துக்கும் எழுதி கொடுக்குறோம் நம்ம.
ஏன் எல்லா வீடியும் நான் பொது பலன் தான் சொல்றேன்னா, சில பேர் ஃபுல்லா இது வந்து வாழ்நாள் பலன் எடுத்துடுறாங்க. சரி, இதுதான் கரெக்டா. சில என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா வாழ்நாள் பலன் கரெக்டா மேட்ச் ஆகி வருதுன்னு சொல்றாங்க. இதையும் தாண்டி தசாபுத்தி தாங்க. பிறப்பு ஜாதகத்துல நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம், எல்லாத்துக்குமே சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த திசை அந்த புத்தி வரும்போது அந்த கர்ம வினை தாக்கத்தை அவங்க சந்திப்பாங்க. அதான் நான் தசா புத்தினு ஏன் சொல்றேன். இப்ப நீங்க 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்திருப்பீங்க, அஸ்த நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க, சித்திர நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் பாருங்க ஒவ்வொரு விதமான திசா புத்தி நடக்கும். அப்ப சொல்லுவாங்க, நீ இத்தனை வயசுல உனக்கு படிப்பு கல்வி நல்லபடியா வரும், இந்த தொழில் பண்ணுவே, வெளிநாடு போவே, வெளியூர் போவே, இதெல்லாம் எதை வச்சு சொல்லுவாங்க? அந்த ஜாதகத்துல உள்ள கிரகத்தை வச்சு திசா புத்தி வச்சு சொல்லுவாங்க. அந்த கிரகம் எங்க இருக்கோ அந்த கிரகத்தோட தன்மை இப்படி இருக்குன்னு சொல்லி எதை சொல்லுவாங்க, உடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான் சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்றேன்னா, பொது பலனை எடுத்துக்கோங்க. ஏன் வாழ்நாள் பலனை எடுக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகம் தான். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யுமா? திசா புத்தி ஏத்தாப்புலதான் இந்த கோச்சார பலன் நம்ம சொல்லக்கூடிய பலன் பலனை கொடுக்கும். இல்லைன்னா இங்க மந்தமான தன்மையை கொடுத்துரும். சரிங்களா? அதான் பொது பலன், பொது பலன் எல்லா வீடியோலும் சொல்லுவேன் நான். ஏன்னா நம்ம உடம்புல 9 நவக்கிரக கோள்கள் இயங்குதுங்க. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். தொழிலுக்கு ஒரு கிரகம், படிப்புக்கு ஒரு கிரகம், வெளிநாடு கிரகம், வெளியூர் கிரகம், கணவனுக்கு கிரகம், மனைவிக்கு ஒரு கிரகம், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். அந்த கிரகம் காலம் வரும்போது அந்த விஷயம் நடக்கும். நீங்க ஜாதகம் பார்க்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இவருக்கு திருமணம் நடக்க போகுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு இந்த தோஷம் இருக்குங்க, ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்துல கிரக அமைப்பை வச்சு சொல்லுவாங்க. அப்ப நம்ம ஜாதகத்துல யோகமான கிரகம் தான் யோகமான பலனை அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். சுத்தர ஜாதகத்துல எல்லா கிரகமும் சரியில்லைன்னா பலவீனத்தா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதான் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணணும். இப்ப இந்த கன்னி ராசிக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், எது மாதிரி யோகம் வரப்போகுது இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு யோகமா யோகம் இல்லையா? இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பாத்தீங்க? சொல்ல வார்த்தையே கிடையாது. கன்னிராசி படாத பாடு. யாருக்கெல்லாம் ஜாதகத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் சனி பகவான் சரியா இல்லாத நபர்கள் எல்லாமே சொல்றேன், நான் சொன்ன விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு நடந்து முடிஞ்சிருக்கும். ஏன்னா சனி பகவான் எதுக்கெல்லாம் அதிபதி? 5க்கும் 6க்கும் உடையவர் வர்றார். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, குழந்தை இல்லாத தன்மைகள் நிறைய இருக்கு. வேலை உத்தியோகத்துல கலகம், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, வேலையே பறி போறது ஒரு சில பேருக்கு, சம்பந்தம் இல்லாத எதிரி பகை, கடன் பிரச்சனை மாட்டிக்கிறது, கடன் பிரச்சனை வர்றது, தொழில பணத்தை கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, ஜாமீன் போட்டுட்டு சில பேர்ட்ட ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறது, சம்பந்தம் இல்லாத ஒரு இஷ்யூவை இழுத்துக்கிட்டு வர்றது, இது எல்லாமே பாருங்க நடந்திருக்கும். அடுத்து இடத்துல பிரச்சனை, நல்லா பாருங்க, இடத்துல பிரச்சனை, வீடு கட்ட முடியல, வீடு கட்டி பாதி வீடு அதுக்கு மேல வேலை பார்க்க முடியல, தாயுடைய உடம்புல பிரச்சனை, அம்மாவுடைய சொத்து வழக்குல பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, எதிர்பாராம நண்பர்கிட்ட வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ பாக்குறது, ஏதோ ஒரு வழக்கு பிரச்சனையே டாக்குமெண்ட்ல பிரச்சனை பாக்குறது, டாக்குமெண்ட்ல பிரச்சனை இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில ஒரு எதிர்பாராத ஒரு கண்டத்தை பாக்குறது, எல்லாமே ஜாதகத்துல குருவும் சனியும் சரியில்லாத நபர்களுக்கெல்லாம் அந்த ஒரு வருஷத்துல நான் சொன்ன விஷயத்த பார்த்தாங்கள மட்டும் கேட்டு பாருங்க கன்னிராசிக்காரங்களை, ஆமான்னு சொல்லுவார். சம்பந்தம் இல்லாத ஒரு வேலைக்குள்ள போய் நான் இன்வால்வ் ஆகி நான் மாட்டிக்கிட்டேன், இது எனக்கு தேவையில்லாத வேலை, அதுல போய் நான் இன்வால்வ் ஆகிட்டேன், இப்ப மாட்டிக்கிட்டு நான் எல்லாம் வெளில வர முடியல, நான் பொறுப்பேற்று மாட்டிக்கிட்டேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, வட்டி தொழிலா இருக்கட்டும், வேலை உத்தியோகத்துல எதிர்பாராம நல்லா ஒரு கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டே இருப்பா, திடீர்னு அவர் வேலையை மாத்துறது பண்றது எல்லா நிகழ்வுமே நடந்துச்சுங்க. கன்னிக்கு நான் சொல்ல விஷயத்துல நான் சொன்ன பாயிண்ட்ல ஏதாச்சும் ஒண்ணு கண்டிப்பா கேட்டோம்னா ஆமான்னு சொல்லுவார். இனிமே இந்த வருஷம் எப்படி இருக்கும்? 8ஆம் இடத்து குரு 9ஆம் பாதத்துக்கு வந்துட்டாரு. போப்பா ராஜானா குரு எங்க இருக்காரு உங்களுக்கு பாருங்க. இந்த மெயினா எந்த கிரகத்தை வச்சு மையமா எடுப்பாங்கன்னா அந்த புத்தாண்டு 3 கிரகத்தை மையமா வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும். இந்த வருஷம் இப்படிதான் இருக்குன்னா இதை வச்சுதான் மையப்படுத்துவாங்க. ஒண்ணு சூரிய, ஒண்ணு குரு பகவான், அடுத்து சனி பகவான், ராகு கேது. இதுதான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. இப்ப குரு பாருங்க உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியத்துல போய் நான் பட்டே கிளப்புறேங்கிறார். உங்க ராசியில கேது இருக்கார். அடுத்து பாருங்க உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இந்த 3 கிரகம் தான் ராகு கேது பிளஸ் குரு சனி, இந்த 3 கிரகம் தான் வச்சுதான் மையமா வச்சு எடுப்பாங்க. ராகு கேது சத்தம் 4 கிரகம், இதை வச்சுதான் பலனை எடுக்க முடியும். இப்ப என்னன்னா கன்னிராசியை பொறுத்தவரையும் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குமே. அக்டோபர் 30 மாதம் 30ஆம் தேதியில இருந்து ஒரு மனக்குழப்பம் இருக்கு. அவங்களால ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவு எடுக்க முடியாத சிந்தனைக்கு தள்ளப்படுறாங்க. ஏன் தள்ளப்படுறாங்கன்னா இந்த ராகு கேது இப்ப அக்டோபர் மாசம் தானே வந்துச்சு. அது ஒரு குழப்பத்தை கொடுத்து, ஒரு மனதைரியத்தை, ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து ஒரு தடுமாற்றத்தை கொண்டாந்து காட்டிப்போம். இந்த கேது இருக்கிறதுனால சொல்றேன், ஒரு சரியா ஒரு முடிவெடுக்க முடியாது. மருத்துவ செலவுகள் நான் சொன்னது இந்த அக்டோபர் 30 இருந்து பாருங்க, ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவுகள், உடல் பிரச்சனைகள் இருந்துச்சான்னு கேட்டு பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா ஆமான்னு சொல்லுவார் கன்னி ராசிக்காரர். எதை சொல்லணும் எடுத்தவனே, கேது வந்துட்டாருன்னா உடம்புல ஏதாச்சும் ஒரு ஆப்ரேஷன் பண்றதோ இல்ல தோலோ ஸ்கின்னோ வயிறோ ஏதாச்சும் ஒரு உடல் தொந்தரவு அங்க இருந்துகிட்டு இருக்கணும். மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்டது, காது மூக்கு தொண்டை மர்ம உறுப்பு, இதுல ஏதாச்சும் ஒரு ஹோல்ஸ் உள்ள இடத்துல உடம்புல மனுஷனுக்கு எங்கெல்லாம் ஹோல்ஸ் இடம் இருக்கோ அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். தோலோ ஸ்கின்னோ தொழில ஒரு மந்தமான தன்மையோ இது எல்லாமே பார்த்தாருங்க. எதிரி பகை பிரச்சனை வாண்டடா பிரச்சனை இன்வால்வ் இது எல்லாமே பார்த்தாரு. இனிமே எல்லாமே மாறும்.
மாறும்னா சூப்பரான நேரம். இப்ப நம்ம ஒவ்வொரு கிரகத்துடைய வச்சு பார்ப்போம். எடுத்தோடனே என்னுடைய முதல் பலன் 9ஆம் இடத்துல குரு, சரிங்களா? வெளிநாடு வெளியூர் நான் போகணும்னா போயிடணும். இதை முடிவு பண்ணிட்டு நீங்க இருக்கக்கூடாது, கிளம்பிடணும். அந்த யோகம் உங்களை தேடி வந்துடும். நீங்க எதுவும் தேடி போகணும். இப்ப கேது வந்துட்டார்ல, இந்த வருஷத்துல வெளிநாடு போகணும். அழகான ஒரு விஷயம் நடக்க போகுது. ஒண்ணு நீங்க வீடு இடம் கட்டணும், இல்ல வெளிநாடு போகணும். ரெண்டே பாயிண்ட்ல மனசுல வச்சுங்க. இது ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் நடந்துரும். ஏன்னா குருவுடைய பார்வை உங்க ராசியில படுது. ஏன்னா வெளிநாட்டுக்கு நான் இங்க போவீங்க, இல்ல வெளியூர் ஏன் போவீங்கன்னு நான் சொல்றேன்னா, குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் நம்ம எடுத்தோம்ல, கார்த்திகை நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு சூரிய பகவான் எத்தனாம் வீட்டதிபதி? 12ஆம் வீட்டதிபதி. 12ங்கிறது வெளிநாடு வெளியூர். அப்ப அந்த போக்கஸ் பண்ணி அப்படியே தூக்கி வைப்பார். இப்ப வெளிநாடு போலாமா போக வேண்டாமா? தாராளமா போகலாம் வெளிநாடு வெளியூர். வெளியில வேலை கிடைக்க போகுது, உத்தியோகம். நீங்க எதிர்பார்த்ததை விட டாப்பான வேலை ஏன் கிடைக்கும்? 6ஆம் வீட்டு அதிபதி எடுத்துக்கோங்க. அப்படியே சனி பகவான் தான். சனி நிக்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பாருங்க. புரட்டாதி நட்சத்திரம் நிக்கிறாரு, குருவுடைய சாரத்தை நிக்கிறார். அந்த குரு யாரு? உங்களை பாக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்குமா கிடைக்காத? அந்த வருஷத்துல சூப்பரான வேலை கிடைக்கும், ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். நான் வேலை உத்தியோகத்தை மாத்தணும், இல்ல நான் வேற கண்ட்ரிக்கு நான் அப்ளை பண்ணிட்டு வேற கண்ட்ரிக்கு நான் ரெசியூம் கொடுத்துருக்கேன், நான் வேற கண்ட்ரிக்கு வேலைக்கு போகணுங்கிற மைண்ட் செட் உள்ள அனைவருக்கும் சொல்றேன். இங்க உள்ளவங்களுக்கும் வேலை மாற்றம் உண்டு, வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கும் வேலை மாற்றம் உண்டு. இது ரெண்டுமே அழகா அற்புதமா சூப்பரா கொண்டு போறார் கன்னிராசிக்கு. கோட்டை கட்டணுங்க வேலை உத்தியோகத்துல. அடுத்து தொழில நீங்க எதிர்பார்த்துக்கே பார்க்க மாட்டீங்க. தொழில் பண்ணலாமா வேண்டாமா, இனிமே நான் பட்டு நான் நஷ்டப்பட்டது ரொம்ப, இனிமே நான் ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்க வேண்டாமா? 10ஆம் இடத்தை அப்படியே எடுத்துட வேண்டியதான். யாரு? புதன் தானே. புதனுடைய சாரத்துல ராகுவே போறார், ரேவதி நட்சத்திரம். அடுத்து உத்தராதித்துல போறாரு. கண்டிப்பா தொழிலை ஆரம்பிக்கலாம், சூப்பர் லாபம் இருக்கும். தொழில் ஸ்தானம் அழகா கொண்டு போகும். ஏன் தொழில் இதை விட இன்னொரு பலன் எடுக்கும்போது கேதுவை தூக்கி அப்படியே வச்சு பலன் எடுத்துடலாம். உங்க ராசியில கேது நிக்கிறாருல, அப்ப பாருங்க அவர் அஸ்தனத்துல போறார். ஃபுல்லா இந்த வருஷம் ஃபுல்லா அஸ்தத்துல மட்டும் தான் போவார். லாபஸ்தான அதிபதி சாரத்துல போறாருங்க. அப்ப தொழில போனா நீ லாபத்தை கொடுத்தே தீரணும். கேது பவன் யார் ஜாதத்துல கேது யோகமா இருக்காரோ உங்க ஜாத தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான டைமிங், பட்டையை கலப்பலாம் அந்த வருஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பு கல்வி, கல்விகளுக்கு எந்த ஒரு இந்த வருஷத்தை மட்டும் நான் தர சொல்ல மாட்டேன். கன்னிராசி என்பது கல்வி எல்லாமே சூப்பரான ஒரு டைம். 11ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல இந்த கேது நிக்கிறதுனால, சந்திரனுடைய கால் நிக்கிறனால கல்வியில எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு கல்வியில நல்ல ஒரு ஞான அறிவு கண்டிப்பா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். அரசு மூலமா நிறைய ஒரு மதிப்பு மரியாதை பெற்றோருக்கு நீங்க வாங்கி கொடுக்க போறீங்க. கல்விக்கு கன்னிராசி கேரண்டி. அரசாங்க வேலைக்கு அதை விட கேரண்டி. மத்திய அரசாங்கம் சரி இல்ல மாநில அரசாங்கம் சரி, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை 100க்கு 100% இந்த தமிழ் புத்தாண்டுல கிடைச்சிரும்.
அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, அரசாங்கம் சம்பந்தம் மூவ் பண்ற எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், எல்லாம் வாங்கி வச்சுட்டேன், ஆனா வீடு கட்ட முடியல, என்ன எப்ப நான் ஆரம்பிக்கலாம்? தாராளமா ஆரம்பிச்சிடுங்க. இந்த வருஷம் பிறந்தோன்னு ஆரம்பிச்சுதான் ஆகணும். குரு உங்களை பாக்குறாரு. குரு நிக்கிற 12ஆம் வீட்டு விரைய செலவுக்குள்ள அதிபதி சாரத்துல இருந்து உங்களை பாக்குறாரு. இந்த வருஷத்துல ஆரம்பிக்கலாமா வேண்டாமா? கண்டிப்பா ஆரம்பிக்க. சூப்பரா வீடு சரு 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 சருன்னு ஏறிட்டே இருக்கும். ஏன்னா குரு பகவான் நட்சத்திரம் நல்லா பாருங்க. கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம். மிருகசீரிடமும் சூப்பரா இருக்கும். செவ்வாயுடைய கால்கள் நிப்பாருங்க. இந்த வருஷத்துல நீங்க வீடை தொட்டு தான் ஆகணும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ கடன் வாங்கியாச்சும் நீ கட்டுவீங்க, அது கன்ஃபார்ம். என்கிட்ட ஒத்த ரூபா இல்லை, நீ இப்படி சொல்லிட்டே இருக்க, ஆனா எதுவுமே நடக்கல, ஒத்த ரூபா இல்லை, இந்த வருஷத்துல கட்டுவீங்களா கட்ட முடியும் பாருங்க, கண்டிப்பா கட்டுவீங்க. வீடு இடம் பூமி அவசியம். அடுத்து வழக்கு பிரச்சனை எதுவுமே இருக்காது. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, எல்லா வழக்குக்கும் இப்ப நீங்க பதில் சொல்லுவீங்க. டைமிங் சூப்பரா இருக்கும். உங்க துன்பத்தை கண்ணை துடைக்கிறது குரு பகவான் தாங்க. உங்க துன்பத்தை அழகா கண்ணை தொடச்சு நீ நல்லா இருப்ப ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்துறதே குரு பகவான் தான். ஜாதகத்துல குரு கேது சூப்பரா இருந்தா பட்டை கிளப்பிடுவீங்க. இந்த காலகட்டம் சூப்பரா வரும். ஆன்மீகம் பயங்கரமா கோவில் வழிபாடம் நிறைய பண்ணுவீங்க. நிறைய யோகா கோவில் வழிபாடம் நிறைய பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். ஹெல்த் பிரச்சனையே வராது. அதே மாதிரி பாருங்க, காதல் திருமணம், இரண்டாவது திருமண வாழ்க்கை. திருமணத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லியிருக்கணும். நம்ம திருமணம் தான் டாப்பா போகுது ஃபர்ஸ்ட் விஷயத்துல. திருமணத்தை எந்த ஒரு தடையுமே இருக்காது. கேது நிற்கக்கூடிய நட்சத்திரமே ஆசைப்பட்ட பையனை திருமணம் பண்ணுப்பாங்கிற கேது வந்துட்டாவே ஆசை அதிகமா வந்துடும் மனுஷனுக்கு. அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் எல்லாமே அனுகூலமா வச்சிருக்கும். மெயினா காதல் திருமணம் சக்சஸ், இரண்டாவது திருமணம் சக்சஸ், குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். இது எல்லாமே அனுபவம் அமைச்சு கொடுப்பார். பூர்வீக சொத்து பூர்வீகத்துல கலாம் சரி பண்ணி கொடுத்துருவாரு. குரு நேரா 9ஆம் இடத்தை மகர ராசி பாக்குறாரு, பூர்வ புண்ணியாதிதி பாக்குறாரு. அப்ப எல்லாமே அனுகூலமா இருக்கும். சகோதர சகோதரி உள்ள மனக்கசப்பா இருக்காது, சொந்த பந்தத்துல சொல்றேன். இது எல்லாமே அருமையா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, அரசியல்வாதிகளாம் எல்லாத்துக்கும் பாருங்க, இந்த கன்னிராசி இந்த வருஷம் ஃபுல்லாவே அப்படியே பட்டை கிளப்புவாங்க, கொடி கட்டி பறப்பாங்க அரசியல்வாதிகளாம். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு கன்னிராசி. லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்வி இதானே அடுத்த பாயிண்ட். ஏதாச்சும் ஒரு லாட்ரி யோகம் இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு அழகான வாழ்க்கை இருக்கு, அதை அழகா எடுத்துக்கோங்க. பெருங்கொண்ட பணம் வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களாம் பாருங்க, சூப்பரா கொண்டு போவார், அழகா கொண்டு போவார். ஏன் கிடைக்கும் நான் சொல்றேன்னா, ராகு கேது வந்துட்டாவே அந்நிய பணம் உங்களுக்கு வந்தாகும். அப்ப வெளிநாடு வெளியூர் பணம் உங்களுக்கு அற்புதமா வருது. அப்ப லாட்ரி யோகத்தை சூப்பரா கொண்டு வைக்கிறார். பெருங்கொண்ட பணம் நீங்க பார்க்க போறீங்க. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ் எல்லாமே லாபத்தை அழகா கொடுத்துருவாரு. அப்ப இந்த வருஷம் ஃபுல்லாவே நான் கன்னி ராசிக்கு 100க்கு 100% நல்ல பலன் மட்டும் தான் சொல்ல முடியுது. ஜாதகத்துல எடுத்து பார்த்துக்குங்க, திசை புத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. இது ஒரு பொது பலனா எடுத்துக்குங்க, சரிங்களா? இது பொது பலனா எடுத்துக்கிட்டு உங்க ஜாதக தசா புத்தி பண்ணி நல்லா இருந்துட்டு மேட்ச் பண்ணி வைங்க, சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எல்லா விஷயமும் சாதிப்பாங்க. தொழில், வேலை, உத்தியோகம், பிசினஸ் எல்லாமே கன்னி ராசியில பிறந்த பெண்களுக்கு சூப்பரா இருக்கும் இந்த வருஷம். விவசாய பணிகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் எதுலையுமே ஒரு தன்மானத்தோட வாழக்கூடிய நட்சத்திரம் தாங்க உத்திர நட்சத்திரம். ஒரு தைரிய குணம், தன்மானம், விட்டு கொடுத்து போறது எல்லாமே உங்கள்ட்ட இருக்கும். பயங்கரமான புத்திசாலி குணம், ஒரு தலைமை பொறுப்புல கெத்து, அந்தஸ்து, கௌரவம் வாழ்வாங்க. இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது? உத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்க போகுது. குருவே உங்க நட்சத்திர சாரத்தெல்லாம் போறாரு, அதனாலதான் நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நல்லா இருக்கும். அரசாங்கம் மூலமா நிறைய ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். குடும்பத்துல உங்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் வரும். வெளிநாட்டை வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரியே மாறுவாங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ் வேலை, commission business, real estate business, நகை கடை வச்சக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லைஃப் சூப்பரா இருக்கு. மருத்துவ ஃபீல்டு பட்டையை கிளப்புவாங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக, ராஜ பாதையாக உத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா போறாங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க. அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் பாருங்க, இது எல்லாமே இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. அடுத்துங்க, நீங்க ஏதாச்சும் ஒரு கற்பனை பண்ணி ஒரு ஆசை வச்சு ஆசைப்பட்டிருப்பீங்களே, இது இந்த வருஷத்துல நான் அடைஞ்சிருவேனா அப்படிங்கிற மைண்ட் செட் போகும்ல, இந்த வருஷம் எல்லாமே கிடைக்க போகுது. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு கிடைக்காத கேட்காத எல்லாமே கிடைக்க போகுதுன்னு எடுத்துங்க, அவ்வளவுதான். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், டிராவல்ஸ் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட தொழில் போகக்கூடிய நபர்கள், கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் போகிற நபர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்த துறையில போகக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருமே எழுத்து, கணிதம், கம்ப்யூட்டர் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இருக்கும். வட்டி தொழில் போகிறவங்களும் சூப்பரா இருக்கும். நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்புகள் நல்லபடியா வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் மாறுவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க. ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். அஸ்தத்துக்கு மட்டும் கெட்ட பலன் சொல்ல மாட்டேன், நிறைய நல்ல பலன் வாங்க போறீங்க. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ குடும்பத்துல ஒரு சுப வரைய செலவு உங்களுக்கு இருக்குது. அப்ப இந்த டைம் சூப்பரா இருக்கு. அடுத்து அஸ்தத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். ஒரு தைரியமான குணம் இருக்கும். எது வந்தாலும் சரி, நம்ம எதுலுமே போராடி தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் போயிட்டே இருக்கும். எதை தொட்டாலும் இனிமே ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. சித்திரை பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுப்பாரு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டு மூலமாக நிறைய வருமானங்கள் வரும். வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் இது எல்லாமே நல்லா இருக்கும். மருத்துவத்துறை, அடுத்து கட்டிடத்துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், டிரைவர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை இந்த வருஷம் ஃபுல்லாவே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வர்றது வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாக அமைகிறது.